முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏ வண்டி கொடுத்துட்டாங்க என்ன தவிர.
ஏ பிஎஸ் கூட நாலு கார் வச்சுக்கிறான்றாங்க.
அது தெரியல, அது அவங்க வச்சுக்கிறவங்களுக்கு பற்றி தெரியும்.
ஏய் கையர்
ஒரு காலத்தில் வந்து வண்டி கொடுக்க மாட்டேன்னு சொன்னார் உனக்கு அப்படின்னாரு ஹோம் மினிஸ்டர்.
கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா?
வண்டி எனக்கு கேட்காதுன்னு சொல்லிட்டு ஹோம் மினிஸ்டர் சொன்னார். கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மாதமாக வந்து ஏசிலாம் ஓட்டுனுக்கிறேன்.
இல்லை,
அது ஏறக்கி ஏற்றி இறக்கி ஏற்றி எப்போ ஏசி வரும்னு தெரியாது, எப்போ நிற்கும் தெரியாது. அதனால தான் எங்கேயோ கொசு பூந்து உள்ளே கொட்டி எனக்கு உடம்பு சரியில்லை. அந்த காரணமே தான் டெங்கு ஃபீவர் வந்தால் இப்போ நீ தான் பண்டிகை வரேன் நான்.
ஏன்னா டூ வீலரில் வந்தீங்க?
வண்டி கார் இல்லை.
கார் இல்லையா?
ஆமாம், அது பழைய வண்டி.
எம்எல்ஏவுக்கு கார்
இப்போ பழைய வண்டி கொடுத்தா ரிப்பேர் ஆகி போச்சு. அது பல தடவை சொல்லி பார்த்தோம், யாரோ சரின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு, வண்டியை கொடுத்துட்டேன்.
ஏய் கேமரா.
வண்டி ஒப்படைச்சிங்களா?
ஆ ஓகே. அது நாலஞ்சு மாதமாக ஏசி போடல. எங்கே போனாலும் திடீர் திடீர்னு ஒரு நாள் விழுப்புரம் போகிறேன், விழுப்புரம் பஸ் ஸ்டாப்பில் நின்று போச்சு
ஏய் கையாராத
இல்லை, ஏற்கனவே நீங்கள் உடம்பு சரியில்லாத நபராச்சே.
பஸ். ஆ
ஏற்கனவே உடம்பு சரியில்லாத வரும் நீங்கள்.
ஆமாம், அன்றைக்கி தான் வரேன் பண்டிகை.
கார் கேட்டிங்களா அண்ணா திரும்பியும்?
அது கொடுத்து வண்டியை கொடுத்துட்டோம். வண்டியை கொடுத்துட்ட உடனே சொல்லிட்டான், அவர் ஸ்பீக்கர் சொல்லிட்டேன், நான் பார்க்குறேன் சொல்கிறேன் பார்த்து தரேன் அப்படின்னாரு.
எதிர்கட்சிக்கெல்லாம் கார் கொடுக்குறாங்க, உங்களுக்கு?
முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏ வண்டி கொடுத்துட்டாங்க என்ன தவிர.
ஏ பிஎஸ் கூட நாலு கார் வச்சுக்கிறான்றாங்க.
அது தெரியல, அது அவங்க வச்சுக்கிறவங்களுக்கு பற்றி தெரியும்.
ஏய் கையர்
ஆ,
யார் எத்தனை வச்சு நமக்கு எப்படி தெரியும்?
இங்கே மாறி இருக்காரு.
ஆனால் உங்களுக்கு வண்டி இல்லை.
நமக்கு வண்டி இல்லை, அவ்வளோதான். முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏ வண்டி கொடுத்துட்டாங்க தெரியும். பரவாயில்ல, ரைட், ஓகே.
நான் காரே கொடுக்கலையா இல்லை கொடுத்து எதாவது ரிப்பேர் ஆகிடுது இந்த மாதிரி?
பழைய வண்டி சார் அது எனக்கு கொடுத்தது. எல்லாருக்கும் புது வண்டி மாற்றி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு தெரியாது கிடையாது. முப்பத்தி ரெண்டு எம்எல்ஏ வண்டி கொடுத்துட்டாங்க என்னை தவிர. இல்லை, இது பழைய கார் கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கிலோமீட்டர் மேலே ஓடி போச்சு. அது கிட்டத்தட்ட நாலு அஞ்சு மாதமாக வந்து ஏசிலாம் ஓட்டுனுக்கிறேன்.
இல்லை,
அது ஏறக்கி ஏற்றி இறக்கி ஏற்றி எப்போ ஏசி வரும்னு தெரியாது, எப்போ நிற்கும் தெரியாது. அதனால தான் எங்கேயோ கொசு பூந்து உள்ளே கொட்டி எனக்கு உடம்பு சரியில்லை. அந்த காரணமே தான் டெங்கு ஃபீவர் வந்தால் இப்போ நீ தான் பண்டிகை வரேன் நான். ஹாஸ்பிட்டல்லேருந்து இருந்துட்டு வீட்டில் ரெஸ்ட் வந்து வரேன்.
சரி வாங்க, டயர்ட் ஆகிடுச்சு,
அது அப்புறம்
என்ன கோ என்ன
வாங்க.
வண்டி
கோரிக்கைண்ணா?
ஆ
என்னாச்சுன்னா ஸ்டார்டிங் ட்ரபிள் ஆகிப்போச்சு.
என்ன கோரிக்கைண்ணா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன கோரிக்கைண்ணா இப்போ?
ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் கோரிது இல்லை. அவங்க இஷ்டம், அவங்க கவர்மெண்ட்டு நடத்துகிறாங்க. அவங்க யாருக்கு விருப்பம் இருக்கோ கொடுக்குறாங்க, விருப்பம் இல்லாத விட்றாங்க.
இல்லை, ஒரு ஆ ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏ நீங்கள், உங்களுக்கே வாகனம் இல்லைன்னா
இதில் என்ன இருக்குது? அதெல்லாம் அது ஹோம் மினிஸ்டர் பல தடவை சொல்லிட்டோம். அவருக்கு சொன்னாராம், பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னாங்க. அப்புறம் ஒரு காலத்தில் வந்து வண்டி கொடுக்க மாட்டேன்னு சொன்னார் உனக்கு அப்படின்னாரு ஹோம் மினிஸ்டர். நீங்கள் எதுவும் கேட்காதீங்க விட்ருங்கன்ட்டேன்.
கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா?
வண்டி எனக்கு கேட்காதுன்னு சொல்லிட்டு ஹோம் மினிஸ்டர் சொன்னார், வண்டி அவனுக்கு கேட்காதீங்க, வண்டி கொடுக்க மாட்டாங்கன்னு.
சரிண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா. ஆ மேலே போங்க போங்க.
வீணாக போகிறோம், என்ன காரில் போகிறோம், காரில் வரணும். தொகுதியில் போல் மோட்டர் எதுவும் வச்சுன்னுக்குறான்.
தப்பு.
போதுமா முடிச்சிங்க, அவ்வளோதான். இங்கிலீஷில் போக தெரியாது.